வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கிட்ட பச்சை வாங்கினவங்க ஒரு புகார் சொன்னாங்க. நம்ம பச்சை ஒன்று பச்சை சாவடி பண்ணுறோம், பாஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபா வரலும் விற்கிறோம், பத்து ரூபாலேருந்து எட்டு ரூபா ஏழு பத்து பன்னெண்டு பாஞ்சு வரலும் விற்கிறோம். இதுக்கு புகார் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. எனக்கும் அப்படியே ஒரு புகார் சொல்லியிருந்தாங்க. அந்த புகார் என்ன புகார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். மாசி பச்சை விவசாயம் பண்ணுறவங்க ஒவ்வொரு விவசாயியும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்குங்க. அது இல்லாமல் இந்த மாசி பச்சை வாங்குறீங்களே அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தார், என்கிட்ட பச்சை வாங்கியிருந்தவர் கேட்டிருந்தாரு, என்ன உங்களோட பச்சை வந்து பார்த்திங்கன்னா வீணாக போச்சு, பழுத்து போச்சுன்னாரு. என்னோடய பச்சை எதுவும் இன்றைக்கும் பழுக்கல, என்றைக்கும் பழுக்காது. பழுக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். வீணாக போகிறதுனா நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கவே மாட்டேன், விற்கவும் மாட்டேன். இந்த மாதிரி எல்லோ கலர், இந்த கொஞ்சம் மஞ்சளாக வெளுத்த மாதிரி இருக்குது, கிளி பச்சை கலர் வெளுத்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து இதை பார்த்துட்டு அவர் வீணா பழுத்து போச்சுன்னு சொல்கிறாரு அப்படின்னு. இந்த ஒரு பச்சை மட்டும் இல்லை, அந்த அடிக்கிற வெயிலுக்கு என்னோடய பச்சை ஃபுல்லாக வந்து இது மாதிரி தான். என்னோடய பச்சை மட்டும் இல்லை, எல்லா சுற்றுல அது அடுத்தவங்க கட்ட காட்டக்கூடாது, ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கருங்கருன்னு இருக்கும், வரும் எல்லாம் கருங்கருன்னு இருக்குது. இதெல்லாம் வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நிழல் மேலே இருப்பார், இந்த கொய்யா மரம், அந்த தென்னை மரம், தென்னை மரம் இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் கருங்கருன்னு இருக்குது. இதெல்லாம் கருங்கருன்னு இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ எங்கிட்ட உள்ளதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வெயிலுக்கு அதுக்கும் மஜ மஜேர்னு இருக்குது. உங்களுக்கு நிறையா பேருக்கு தோணும், என்ன இதெல்லாம் வீ உரம் கம்மியாக இருக்கும், உரம் கம்மியாக போட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போல்லாம் எதுலேயுமே நான் உரம் கம்மியாகவும் போட்டது கிடையாது. இன்னும் வரலாம். இந்த பாருங்கள், இது ஒரு கலராக இருக்குது தெரியுங்களா? ஃபுல்லாக பக்கத்தில் காமிச்சா தான் உங்களுக்கு நல்லா க்ளீனாக தெரியுது. இதை தான் வாங்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பழுத்து போச்சுன்னு சொல்லியிருந்தார். பழுத்தெல்லாம் போகலை, நல்ல பச்சை தான். நானே ஒரு ரெண்டு மூணு நாள் அறுத்து எங்கள் வீட்டிலேயே நான் ஒரு ரெண்டு கட்டை வச்சு பார்த்துருவேன். இப்போ இது மட்டுமா எனக்கு இருக்குன்னு நினைக்காதீங்க, துளுண்டி தான், அவ்வளோதான் அறுத்து முடிய போகுது. அங்கேருந்து அறுத்துட்டு வந்தது. அங்கேயுமே ஃபுல்லாகவுமே அப்படி தான் இருக்குது. இங்கேருந்து பார்க்கலே தெரியும் ஒரு கலர் இருக்குது. நான் காமிக்கிறேன். நான் அவருக்கு என்கிட்ட சொன்ன புகார் சொன்னார். நான் அதை புகாரை எடுத்துக்கிட்டு நான் கொஞ்சம் அவருக்கு நான் வீடியோ கிளியர் ஃபுல்லாக எடுத்து அனுப்பிச்சி விட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தான் அறுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே சேம் அதே மாதிரி தான். அடிக்கிற வெயிலுக்கு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். ரொம்ப நம்ம மஜ மஜேர்னு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வரப்போரத்தில் இருக்குது. இந்த வசதியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாக மூடி போச்சு. இந்த அடிக்கிற வெயிலுக்கு வசதி ஃபுல்லாக மூடி போச்சு. இப்போ இந்த மழை மழையும் வேறு திருச்சியில் அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ மழை தூறிக்கிட்டு இருக்குது. தூரலில் தான் நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். லேசாக தூரல் இருக்குல்ல, இங்கே வருங்க, அப்படியே தண்ணி நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கு மழை தூறிக்கிட்டு இருக்குது. நம்ம தூரல்லையும் உங்களுக்கு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவர் என்கிட்ட திக்கு கருப்பாக பச்சை கேட்டிருந்தார். திக்கு கருப்பாக நானும் விடலான்னு தான் இருக்கேன். ஆனால் திக்கு கருப்பாக ஆக மாட்டேங்குது அடிக்கிற வெயிலுக்கு. பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஒரு மாதிரியாக இருக்குது, இந்த இடத்துல ஒரு மாதிரியாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? நம்ம அறுக்கும்போது ஃபுல்லாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்த அறுத்துவிட்டு இந்த இடத்த நம்ம விட்டுட்டு வர முடியாது. மாசி வச்சா மட்டும் அப்படி.
இது மட்டும்தான் இப்படி இந்த கலராக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே என் காடு மட்டும் இல்லை, என் நிறையா காடு வந்து அது மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு எட்டத்துலேருந்து பார்க்கல உங்களுக்கு க்ளீனாக கருப்பாக இருக்கப்போ இதை பக்கத்தில் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இந்த மாதிரி இருக்கிறது. இது வந்து பச்சைலாம் வீணாலாம் போகலை. உங்களுக்கு இந்த அடிக்கிற வெயிலுக்கு வெயில் தாங்க முடியாமல் இப்படி இருக்குது. இதே போல் இதே சரி நிழலை வச்சா வந்துருமா அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா நிழலும் வச்சது மாதிரி வரல. நான் அப்படியே உங்களுக்கு தோப்பை காட்டுறேன். இப்போ இதெல்லாம் அறுக்கிறதுக்கு இது வந்து பிடிங்கி ஊன்ற பதத்தில் நிற்கிது. அறுக்கிறதுக்கு இன்னும் நாளாகும். இதுக்கு இங்கிட்ட அறுக்கலாம். இதுக்கு இங்கிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுக்கிற பொசிஷனில் இருக்குது. இப்போ இந்த அறுக்கிற இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்க, பக்கத்தில் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த கலர் தெரியும். எட்டத்துலேருந்து பார்த்தா தெரியல, பக்கத்துலேருந்து பார்த்தா தான் தெரியுது மொபைல்லையே. அதே போல் இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு இங்கிட்டு இப்படி தான் இருக்குது. அவர் சொன்னார் இந்த பழுத்து பெருசுங்கிற மாதிரி சொன்னார், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது பழுக்கலாம் இல்லை, இப்போ இந்த பச்சையே அப்படி தான் இருக்குது. இதுக்கு இங்கிட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. அதை கொஞ்சம் மாற்றம் டிஃப்ரெண்ட்டெல்லாம் வரல. இப்போ இந்த இந்த மண்ணுக்கு அந்த மாதிரி தான் வரும். ஒரு சில நேரத்தில் இந்த ம இந்த மண்ணுக்கு ஃபுல்லாகவே இது சரட்டை மண், செம்மண்ணும் கிடையாது களிமண்ணும் கிடையாது. இந்த சரட்டை மண்ணுக்கு இந்த மாதிரி தான் பச்சை வரும். இது மட்டும் இப்படி தான் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது உங்களுக்கு. அதனால தான் அங்கிட்டும் போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டுருக்கேன். இன்றைக்கி தண்ணி முறை தண்ணியை திறந்து விட்டு தான் உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இதில் நல்லா க்ளீனாக தெரியுது. அதனால் சுற்றுல அவுத்திக்கீரை வச்சேன், அவுத்திக்கீரையுமே கருப்படிக்கல போகிறோம், அதுவுமே பழுத்த மாதிரி தான் தெரியுது. வரும்போதே அப்படி தான் வருது. இங்கே வந்தது இதெல்லாம் உரம் போட்டது, இதுவுமே அப்படி தான் இருக்குது. அதனால் ஃபுல்லாகவே இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி தான் பச்சை வருது. எனக்கு மட்டும்தான் வருதான்னு பார்த்தா எனக்கு மட்டும் இல்லை, ஃபுல்லாகவே என்னை சுற்றி உள்ள காட்டுக்குமே நான் அப்படி தான் வருது. நானும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை போய் செக் பண்ணி அடுத்த காட்டுங்களையும் பார்த்துக்கிறது, அவங்க சுற்றில தானே இருக்குது, நம்ம அந்த வழியாக தான் வருவோம் போவோம். அதிலே பார்த்தேன், அவங்களுக்கும் சேம் எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான் இருக்குது. பட் எனக்கிட்ட வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து களிமண் காடு, இந்த வண்டல் மண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காட்டில் உள்ளவங்க எங்கள் கடையில் விற்கிறாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு பேர்த்து பேர் தான் பச்சை தான் இந்த மாதிரி இருக்கும். மித்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அது இந்த சுத்த சிவப்பு சிவப்பு மண்ணெல்லாம் வச்சிங்க அப்படின்னா கருங்கருன்னு வரும். வண்டல் மண்ணிலையும் வச்சிங்கன்னா அப்படின்னா சுத்தம் கருங்கருன்னு வரும். நம்ம சரட்டை மண்ணில் வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி தான் வருது. எனக்கு மட்டும் இல்லை, ஃபுல்லாகவே அப்படி தான் வருது. அவரோட புகாரை நம்ம எடுத்துக்கணும். ஒருத்தர் குறை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம திருப்பி திருப்பி வாக்குவாதம் பண்ண மாட்டேன் நான். எதனால என்ன ஏது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம புகார் எடுத்துக்கிறது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற நினைக்கிறேன். சரி, அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கலாம். வேகமாடு.
மாசி பச்சையில் எத்தனை வேலை இருக்குது பார்த்தியா? அறுக்கிற வேலை, கட்டுற வேலை, அதை வெட்டுற வேலை, அதை பச்சை மறுபடியும் அந்த செத்தெல்லாம் ஆயிர வேலை, எவ்வளோ வேலை இருக்குது. மாசி பச்சைக்கெல்லாம் காசு இல்லை, இது செத்தை எடுக்கிறதுக்கு தான் காசு. ஆ சாயுது. ஆடும் கிடையாது, மாடும் இல்லை, ஒன்று கூட இல்லை.